இந்தியாவில் லிவிங் ரிலேஷன்ஷிப் லீகலா இல்லீகலா?
ஆக்சுவலி லிவ்-இன்-ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது லீகலாக ஒரு சட்டம் வந்து அதை வந்து வேலிடேட் பண்ணியிருக்கா அப்படின்னா, எ- ஒரே ஒரு சட்டம் தனியாக வேலிடேட் பண்ணலை. ஆனால் நம்மளோட ஹிந்து மேரேஜஸ் ஆக்ட் ஆர் மற்ற ஃபேமிலி அஃபேர்ஸ் லாஸ் இது எல்லாமே என்ன சொல்லுது அப்படின்னா, லிவ்-இன்-ரிலேஷன்ஷிப்பை வந்து ஓகேன்னு தான் அக்செப்ட் பண்ணியிருக்கோம். ஃபர்தராக வந்து ஜட்ஜ்மெண்ட்ஸில் இப்போ ஒரு ஜட்ஜ்மெண்ட் படி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாமா அப்படின்னா கண்டிப்பாக வாழலாம். ஏன்னா ரெண்டு பேருமே அடல்ட்ஸு. அவங்க ரெண்டு பேரும் அவங்க வாழ்க்கையை தீர்மானிக்கலாம். அவங்க எங்கே இருக்கணும், யார் கூட இருக்கணும், என்ன பண்ணணுங்கிறது தீர்மானிக்கிறதுக்கான உரிமை அவங்களுக்கு இருக்கு. சுதந்திரம் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ அந்த சுதந்திரத்தின் அடிப்படையில் live-இன்-ரிலேஷன்ஷிப் ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து அதை அங்கீகரிக்கிறாங்க. பட் இதை நீங்கள் சட்டப்படி அங்கீகரித்து ஒரு சட்டம், இந்த சட்டம் வந்து லிவ்-இன்-ரிலேஷன்ஷிப்பை வந்து ஓகேன்னு வேலிடேட் பண்ணியிருக்கு அப்படின்னா ஸ்பெசிஃபிக்காக எந்த லாவும் கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் வந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ் அதெல்லாம் நம்ம ப்ரீசிடென்ட்ஸ்னு சொல்லுவோம். லிவ்-இன்-ரிலேஷன்ஷிப்பையும் கன்சிடர் பண்ணலாம், அவங்க விருப்பப்பட்டு வாழற வாழ்க்கையை வந்து நம்ம ஒத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்போ டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் சொல்லும், லிவ்-இன்-ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒரு பொண்ணும் பையனும் வாழறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பொண்ணு அங்கே நடக்கிற கொடுமைகளுக்காகவும் டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் கீழே கேஸ் போடலாம். அப்போ அந்த இடத்துல லிவ்-இன்-ரிலேஷன்ஷிப்பை கோர்ட் அங்கீகரிக்குது. அதற்காக அது வேலிட்னு கோர்ட்டு சொல்கிறதா அர்த்தம் இல்லை. ஒரு கூரையின் கீழே ஒரு பெண் இன்னொரு ஆண் கூட வாழும்போது அவங்க ஒரு எமோஷனலாவோ அல்லது ஃபினான்ஷியலாவோ அல்லது ஒரு ஃபிசிக்கலாவோ ஒரு ஹாரஸ்மெண்ட்டை மீட் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் கீழே வழக்கு தொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல வேலிடேட் பண்ணுறாங்க. அப்போ அது வேலிட் ஆகுது.